ஜெய் ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கிரா தேவி துணை. திருவெண்காடு வடக்கு மடவிலகத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கிரா பீடத்திலிருந்து பிரத்யங்கிரா உபாசகி அபராஜிதா. இன்னைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யாகம் செய்த பலனை தரக்கூடிய பண்டைய கால முறை, வீட்டிலேயே ஆண் பெண் யார் வேண்டுமானாலும் செய்யக்கூடியது, மிகப்பெரிய புண்ணிய பலனை தரக்கூடிய அக்னிஹோத்திர முறையை பற்றி இந்த பதிவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். எல்லோராலையும் யாகம் செய்துவிட முடியாது. அதற்கு நிறைய நியமனங்கள், ஆச்சார அனுஷ்டானங்கள் தேவைப்படும். சரியான மந்திர உச்சரிப்பு ஆரம்பிக்கும் போதும் முடிக்கும் போதும் பூர்ணாகுதி போடும்போதும் பலிதானம் செய்யும் போதும் பல மந்திரங்கள், பல முத்திரைகள் இப்படி பல உண்டு. தேவையான பொருட்கள், செலவுகள், அதிக நேரம், இப்படி நிறைய இதற்கு தேவைப்படும். ஆனால் நான் இப்போ சொல்ல போகும் அக்னிஹோத்திர முறை என்பது ஆண் பெண் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஒரு பத்து நிமிடம் போதும். அதற்கு செலவு அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. அந்த காலத்தில் வந்து பலரும் செய்து பயன்பெற்ற ஒரு முறை இது. எவ்வளவு சக்தி வாய்ந்த முறை அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னாக்கா, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, போபால் விஷவாயு வந்து தாக்கி பல பேர் இறந்தாங்கன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அப்போ ஒரு சில குடும்பங்கள் மட்டும் அதில் வந்து பிழைச்சிருக்காங்க. அவங்க கிட்ட ஆய்வு செய்த போது தொடர்ந்து அவங்க வந்து அக்னிஹோத்திர முறையை வந்து பயன்படுத்திருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால அவங்களும் அவங்க சுற்றில இருந்த சிலரும் மட்டும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் அவங்க உயிர் பிழைச்சிருக்காங்க. அவங்களுக்கு மட்டும் கிடையாது, பக்கம் அரு அருகாமையில் இருந்தவங்க கூட அவங்கள அவங்கள கூட அந்த விஷவாயு வந்து தாக்கலை. அந்த அளவு அது வந்து ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. மேலை நாடுகளில் இப்போ கூட ஹோம் ஆரத்தி அப்படிங்கிற ஒரு பெயரோட இதை வந்து இந்த இந்த இதை வந்து செய்துட்டு தான் இருக்கிறாங்க. நிறைய பேர் செஞ்சிட்ருக்காங்க. ஏன்னா இது அதில் இந்த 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 இது செய்யும்போது அதுலேருந்து வர நெருப்பு ஜுவாலையில் வந்து என்ன வருது அப்படின்னா, எத்திலின், புரப்பலின் போன்ற உயிர் உயிர் சத்துக்கள் உருவாகி காற்றில் உள்ள நச்சுத்தன்மையை வந்து அழித்து நல்ல பிராண வாயு கிடைக்கும்படி அது வந்து செய்கிறது. விஷ கிருமிகள் வராமல் வந்து தடுக்கக்கூடியது, நோய்களை அண்ட அண்ட விடாமல் தடுக்கக்கூடியது இந்த ஒரு ஜுவாலை. இதை வந்து காலை சூரிய உதய நேரத்திலும் மாலை சூரியன் மறையும் நேரத்திலும் இதை வந்து அந்த காலத்தில் நிறைய பேர் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்படி நீங்கள் இந்த காலத்தில் அப்படி செய்ய முடியல அப்படின்னா பரவாயில்லை, நீங்கள் வந்து இந்த அமாவாசைக்கு மறுநாள் மறுநாளும் பௌர்ணமியோட மறுநாள் மட்டுமாவது இதை நீங்கள் வந்து வீட்டில் வந்து கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். ஏன்னா அந்த காலத்தில் வந்து மகசூல் அதிகரிப்பதற்கு விளைநிலங்களில் கூட இதை செஞ்சாங்க. அப்போ விளைநிலங்களில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையெல்லாம் நீக்கி அங்கே விளைச்சலை இது வந்து அதிகமாக்குனுச்சு அப்படிங்கிறதுனால இதை விளைநிலங்கள்லையும் செஞ்சாங்க, வீட்லேயும் செஞ்சாங்க. ம் அதற்கு என்ன தேவைப்படுது உங்களுக்குன்னா, ஒரு செமி பிரமிடு, அது பிரமிடு மாதிரி இருக்கும், அது பாதியாக எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு செப்பு செப்பில் இருக்க மாதிரி நீங்கள் ஒன்று வாங்கிக்கிங்க. அடுத்து வந்து பசுஞ்சாணத்தால் ஆன விரட்டி இருக்கு இல்லையா, அது வச்சுக்கோங்க கொஞ்சம். அதை வந்து அதுக்குள்ளே போட்டுட்டு நெய், சுத்தமான நெய்யாக இருக்கணும், அதை வந்து நீங்கள் விட்டுட்டு கற்பூரம் ஏற்றி நெருப்பு ஜுவாலை நீங்கள் அதில் வந்து உண்டாக்கணும். அதில் சரியாக நீங்கள் சூரிய உதய நேரத்தில் நீங்கள் இதை மாதிரி செய்யணும். அப்போ வந்து முனை ஒடியாத பச்சரிசி இருக்கும் இல்லையா, அதை எடுத்து நெய்யில் நல்லா துவைச்சு சும்மா ஒரு சிட்டிகை அந்த அக்னியில் வந்து நீங்கள் இடணும். அப்போ நீங்கள் வந்து ஒரு மந்திரம் சொல்லணும். அது பெரிய மந்திரம்லாம் நீங்கள் சொல்லணும்னு கூட அவசியம் கிடையாது. ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் சூர்யாய நமக அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை நீங்கள் சொன்னால் கூட போதும். அப்படி சொல்லிவிட்டு அந்த அக்னியில் இதை நீங்கள் விட்டாலே போதும். அதை போல் சூரிய அஸ்தமன நேரத்தில் நீங்கள் வந்து இதை நீங்கள் செய்யணும். அப்படி செய்ய முடியலன்னா பரவாயில்ல, நீங்கள் அமாவாசை பௌர்ணமி அந்த நேரத்துலேயாவது நீங்கள் இதை வந்து பௌர்ணமிக்கு அமாவாசைக்கு மறுநாள் அதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. அந்த அக்னிஹோத்திர ஜுவாலையில் சூரிய ஒளி கதிர்கள் வந்து படும். அப்போ வந்து அந்த அதுலேருந்து வர ஒளியும் சூரிய ஒளியிலேருந்து வர அந்த ஒளி கதிர்கள் பட்டு என்னாகும், ஒரு ஏழு அடுக்கு கதிர்வீச்சு வந்து அதில் ஏற்படும். அப்போ அது வந்து மிகப்பெரிய கிருமிகளாக இருந்தாலும் சரி, என்ன நோய்களாக இருந்தால் கூட அதை அழிக்கக்கூடிய ஒரு சக்தி உடைய ஒளியாக அது இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் இதை நம்ம செய்ய சொல்கிறோம். இதுக்கு வந்து செலவுலாம் எதுவும் கிடையாது, நேரமும் அதிகம் கிடையாது. ஆனால் மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. பதினாறு கோடி மக்களுக்கு மேலே இதை செய்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. நிறைய பேர் இதை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் நிறைய இது மாதிரி செஞ்சால் தான் நம்மளுடைய சுற்றுப்புறத்தை நம்ம வந்து பாதுகாக்க முடியும். அது மட்டும் இல்லை, இதில் வரும் அதிர்வலைகள் வந்து இன்றைய காலகட்டத்தில் வந்து இப்போ நிறைய வந்து ஃப்ரிட்ஜு, இந்த ஏசி இதெல்லாம் பயன்படுத்தி இந்த குளோரோ ஃப்ளோரோ கார்பன் வந்து வெளியே வருது இல்லையா, அது என்ன பண்ணுது, ஓ ஓசோனில் ஓட்டையை ஏற்படுத்துது. அது அதனால் வந்து அந்த ஓசோன் படலத்தை கூட இது வந்து இந்த அக்னிஹோத்திரம் செய்யும்போது அந்த அது அந்த ஓசோன் படலத்தை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதா கூட சொல்கிறாங்க. அதனால் நம்ம வந்து நம்ம வீட்டுக்கும் நல்லது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லதுன்னா இதை நம்ம செய்யலாம். எல்லா சௌபாக்கியங்களும் இதில் கிடைக்கும் நம்ம செய்ய செய்ய. ஆனால் முடிந்த அளவு வந்து இது வந்து ஜாதி மதம் எதுவுமே கிடையாது, எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் இதை செய்யலாம், எல்லாருமே இதை செய்யலாம். செஞ்சு உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கும் இந்த நிலத்துக்கும் பூமிக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல ஒரு விஷயம். இதை எல்லாருமே செய்து நீங்கள் வந்து கடைபிடிங்க. இது வந்து ஒரு காப்பு கவசம் போன்றது. செய்து பயன்பெறுங்கள். ஜெய் ஸ்ரீ ஆகாஷ பிரத்யங்கிரா தேவி துணை. நன்றி, வணக்கம்.